டுடே ரெசிபி கருவாட்டு தொக்கு. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கருவாட்டு தொக்கு செய்கிறதுக்கு இப்போ சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4-5 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதே மாதிரி 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலையை நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கருவாட்டு தொக்குக்கு எந்த அளவு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு வதக்குனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும்னா நீங்கள் அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டா சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிடும். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க தக்காளியும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட காரத்துக்காக மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாயிலே நல்லா காரம் இருந்துச்சுன்னா அதுவே போதும். நல்லா மூடி மூடி வதக்குனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு சேர்க்குறேன். நீங்கள் துண்டு கருவாடு எந்த கருவாடு வேணால் சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் மூடி மூடி வதக்கி நல்லா எடுத்தோம்னா அவ்வளோதான். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கருவாட்டு தொக்கு நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.